சிறகடிக்கும் ஆசை தொடரில் ஜீவா கிட்ட போய் எங்கள் அப்பாவோட 27 லட்சத்தை கொடுன்னு கேட்குறாரு. அதற்கு வட்டியை முதலமாக 30 லட்சமாக ரோகிணியும் மனோஜும் சேர்ந்து என்கிட்ட போலீஸ் ஸ்டேஷனில் எழுதி வாங்கின விஷயத்த சொல்கிறாங்க. கேள்விப்பட்டு மனோஜ் மேலே கோவப்படுற முத்து நேராக வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்கிற டேபிளை எடுத்து அதை கூண்டு மேலே செட் பண்ணி மனோஜை பிடிச்சி இழுத்து நிற்க வைக்கிறாரு. அவங்க அம்மா நீ தான் ஜட்ஜி, தீர்ப்பு சொல்லுன்னு முத்துவோட ஃப்ராடுத்தனதெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுறாரு. அதை கேட்குற விஜயா நம்ப மாட்டுறாங்க. நீ அவன் மேலே ஏதோ குறை சொல்கிற, அவனே பாவம் 30 லட்சத்தை ஏமாந்துட்டு வந்து நிற்கிறான், அவன் மேலே பழி போடுறேன்றாங்க. ரோகிணியும் முத்து சொல்கிறது பொய்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் உண்மையை நிரூபிக்கிறேன்னா ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. யாருன்னு கேட்கும்போது ஜீவாவை கூப்பிட்டு ஜீவா மூலயமா உண்மையை சொல்ல வைக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் எழுதி வாங்கினது, அங்கே 30 லட்சம் மனோஜ் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சது எல்லாத்தையும் காட்டி வெளிச்சம் போட்டு காட்டி மனோஜோட முகத்திரையை கிழிக்கிறாரு. கோபமடைகிறாங்க விஜயா. அண்ணாமலை மனோஜ் திட்டுறாரு, இன்னும் திருந்தலையா, இன்னும் இப்படித்தான் இருக்கிறியா அப்படின்னு ரொம்ப கோபப்படுறாரு. ரவி சுருதி கேட்குறாங்க ரோகிணி கிட்ட, நீங்களும் இப்படி தான் இருக்கிறீங்களா அப்படின்னு ஆளாளுக்கு கேள்வி கேட்டு மனோஜையும் ரோகிணியும் அசிங்கப்படுத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் ரோகிணியை பலா பலான்னு அறையிறாங்க விஜயா. உங்கள் அப்பா பணத்திலையா கடை ஆரம்பித்த?